மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான், மனிதன் ஏனோ மறந்தான். மரங்கள் தான் அனைத்து உயிர்களுக்கும் அடிப்படை தேவை, மரம்தான்.
மதுரை மாவட்டம் அழகர்கோவில் காதக்கிணறு பகுதியைச் சேர்ந்தவர் சோழன் குபேந்திரன். சிவில் என்ஜினியரான இவர் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக மதுரையில் பள்ளிகள், தேசிய நெடுஞ்சாலைகளில் நாட்டு மரக்கன்றுகளை நட்டு பெரிதாக வளரும் வரை தொடர்ந்து தண்ணீர் ஊற்றி பராமரித்து வருகிறார். சுப நிகழ்ச்சிகளில் மரக்கன்றுகளை இலவசமாக வழங்குகிறார். மறைந்த ஜனாதிபதி அப்துல்கலாம் இந்தியாவை பசுமை பூங்காவாக மாற்ற வேண்டும், இந்தியாவை தூய்மையான சுற்றுச்சூழல் நிறைந்த நாடாக மாற்ற ஒவ்வொருவரும் பதினைந்து மரக்கன்றுகளை நடவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். அப்துல்கலாம் கூறிய வழியில் இன்றைக்கும் பலரும் மரங்களை நட்டு வருகின்றனர். தனி ஒருவனாக இதுவரை எண்பத்து மூன்றாயிரம் மரக்கன்றுகளை அரசு பள்ளி முதல் மதுரையின் முக்கிய தேசிய நெடுஞ்சாலைகளில் நட்டு வாரத்திற்கு இரண்டு முறை தண்ணீர் ஊற்றி பராமரித்து வருகிறார் சோழன் குபேந்திரன்.
என்னோட முன்னோர்களோட பூர்வீகம் எல்லாமே மதுரை மாவட்டம் சோழவந்தான்ற ஒரு பகுதியை சார்ந்தது. மிகவும் அழகான ஒரு கிராமம். மதுரையோட ஒரு குட்டி கேரளானே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகவும் பசுமையான ஒரு பகுதி. அங்கேருந்தே பசுமையை பார்த்து வளர்ந்தவன் நான். அதே மாதிரி நம்மளோட மதுரையும் ஒரு காலத்தில் பசுமையாக தான் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அந்த பசுமை எல்லாமே இழந்துக்கிட்டே வந்தோம். அதை மீண்டும் மதுரையை மீண்டும் ஒரு பசுமையாக மாற்றணுன்ற முயற்சியில் கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மரக்கன்று நட ஆரம்பித்தேன். எனக்கு இதுக்கான ஒரு உந்துதலாக என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்துல் கலாம் ஐயா அவர்களோட சொல் தான். அவருக்கும் ஒரு பசுமை கனவு. ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்நாளில் குறைந்தபட்சம் பதினைந்து மரங்களாவது நட்டு வளர்க்க வேண்டும் என்ற அவரோட ஒரு சொல்லு தான் என்னை இந்த பணியில் ஈடுபட வச்சது. நம்மளோட மதுரையை ஒரு பசுமையான மதுரையாக மாற்றணும். இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த வெப்பமயமாதல் பிரச்சனைனால ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட பூமி ரொம்ப வெப்பமாகிட்டே இருக்குது. இதை மாற்றணும் அப்படின்னா ஒரே தீர்வு மரங்கள் தான்.
இவர் சின்ன சின்ன மரக்கன்றுகளை நட்டு வைக்காமல் பயனுள்ள ஏழு முதல் பத்து அடி உயர அளவு கொண்ட நாட்டு மரக்கன்றுகளை நட்டு வளர்க்கிறார். சிறு சிறு மரக்கன்றுகளை நட்டால் ஆடுகள் மாடுகள் கடித்து சேதப்படுத்தும் என்பதால் அவற்றை நடுவதை தவிர்க்கிறார். மரக்கன்றுக்கும் உயிர் உண்டு என்பதால் மரக்கன்றுகளை நடவு செய்வது மட்டுமல்லாமல் அதனை பராமரிக்க நான்கரை லட்சம் ரூபாய் செலவில் பழைய தண்ணீர் லாரி ஒன்றை வாங்கி வாரத்திற்கு இருமுறை தண்ணீர் விட்டு குழந்தை போல் பராமரித்து வருகிறார்.
மரங்கள் தான் அனைத்து உயிர்களுக்கும் அடிப்படை தேவை, மரம்தான். இதை நோக்கமாக கொண்டுதான் ஒரு ஒரு கோடி மரங்கள், ஆண்டுக்கு ஒரு கோடி மரம் அப்படின்ற இலக்கை நிர்ணயித்து மதுரை மாவட்டம் முழுவதும் மரக்கன்றுகள் நடவு பண்ணி வர்றோம். இது வரைக்கும் எண்பத்தி மூணாயிரம் மரக்கன்றுகள் மதுரை மாவட்டம் முழுவதும் நட்டு பராமரித்து வருகிறோம். மதுரையில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்த எண்பத்தி மூணாயிரம் மரக்கன்றுகளை ஏறத்தாழ நாற்பத்தி ஏழாயிரம் மரக்கன்றுகள் வரை மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் நடவு பண்ணியிருக்கேன். நடுறது மட்டும் இல்லை, அதை தொடர்ந்து பராமரித்து அதுக்கு தண்ணீர் விட்டு மூன்று நாளைக்கு ஒரு தடவை தண்ணீர் விடுறோம். அதுக்காகவே ஒரு தண்ணீர் லாரி ஒன்றும் நாங்கள் வாங்கியிருக்கேன்.
நமது மண்ணிற்கு ஏற்ற வகையில் நாட்டு வகையைச் சேர்ந்த புங்கை, பூவரசு, அவிலம், வேம்பு, ஆலம், வாகை, இலுப்பை, மருதமரம், ஐந்திலை பாலை, ஏழிலை பாலை என சிலப்பதிகார காலத்தில் உள்ள மரக்கன்றுகளை நட்டு வளர்க்கிறார். பறவைகளுக்காக மா, நாவல், இலந்தை உள்ளிட்ட மர வகைகளும் நட்டு வைக்கவும் சோழன் குபேந்திரன் மறக்கவில்லை. அந்த மரங்களின் பழங்களை சாப்பிடும் பறவைகள் கூட இன்னும் பத்து மரங்களை உருவாக்கும் என்பதால் இந்த வகையான மரங்களை நட்டு வைப்பதாக பெருமிதத்துடன் கூறினார்.
இந்த திட்டத்தின் அடுத்த ஒரு பெரும் முயற்சியாக மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகா சத்திரப்பட்டி அருகில் தெற்கு பெத்தாம்பட்டின்ற கிராமத்தில் ஒரு பண்ணையை ஏற்படுத்தியிருக்கோம். இதுவரை நம்ம நட்ட இந்த எண்பத்தி மூணாயிரம் மரக்கன்றுகளில் என்ன மாதிரி மரக்கன்றுகள் நட்டிருக்கோம்னா எல்லாமே நாட்டு வகையான மரக்கன்றுகள் தான் நட்டிருக்கோம். ஆலம், அரசு, பூவரசு, வாகை, வேம்பு, புங்கை, இலுப்பை, மகிழம், மருதம், கடம்ப மரம் நிறையா நட்டிருக்கோம். நம்மளோட மதுரைக்கு கடம்பவனம்ன்ற ஒரு பெயர் இருக்கிற காரணத்தினால கடம்ப மரங்கள் நிறையா நட்டிருக்கோம். மந்தாரி மரம் நிறையா நட்டிருக்கோம். ஐந்திலைப்பாலை, ஏழிலைப்பாலை, இப்படி எல்லாமே நாட்டு வகையான மரங்கள் தான் மதுரை முழுவதும் நட்டிருக்கோம். நாங்கள் நடப்போகும்போதே பதினஞ்சு அடி உயர மரக்கன்றுகளாக தான் நடுறோம். ஏன் அதை அவ்வளோ உயரமாக நடுறோம் அப்படின்னா ஆடு மாடுகள்லேருந்து அதோட பிரச்சனைகள் நிறையா இருக்குது. சாலை ஓரத்தில் நம்ம மரக்கன்றுகள் நட போகும்போது ஸோ அந்தோட பிரச்சனை இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மிக உயரமான மரக்கன்றுகளாக நட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதை பார்த்துக்கிட்டு இருக்க மதுரை மக்கள் எல்லாரும் யாருக்கெல்லாம் மரக்கன்றுகள் தேவைப்படுதோ இன்னும் ஒரு நாலு ஐந்து மாதத்துக்குள்ளே இந்த மரக்கன்றுகள் எல்லாம் ஒரு ஆறு ஏழு அடி உயரம் வளர்ந்தோன்னா மதுரை மக்கள் அனைவருக்கும் இந்த மரக்கன்றுகளை இலவசமாக கொடுக்க தயாராக இருக்கும். வாங்க, நம்ம எல்லாருமே இணைஞ்சு நம்மளோட மதுரையை மிகவும் பசுமையான ஒரு மா மாவட்டமாக மாற்றுவோம். நம் மரம் நம் மதுரை.
இந்த ஆண்டிற்குள் சுமார் ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நடுவதற்கான பணிகள் துரிதமாக நடக்கிறது. அதற்கான மரக்கன்றுகளை வாங்கி வந்து வளர்க்கும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. இளம் தலைமுறையினரை மனதில் கொண்டு மதுரை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் முழுவதும் பசுமை பூங்காவாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்து வரும் சோழன் குபேந்திரனின் முயற்சி போற்றுதலுக்குரியது.